விவசாயம் என்பது எதிர்காலத்தில் செய்யும் ஒரு முதலீடு. அது நமது ஆரோக்கியத்திலும் நமது பூமியின் ஆரோக்கியத்திலும் செய்யும் ஒரு முதலீடு. இயற்கை முறையில் ப்ளூபெரி சாகுபடி ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. இந்த திட்டம் நாகாலாந்தின் திமாப்பூரில் இயற்கை முறையில் ப்ளூபெர்ரி சாகுபடியை கொண்டு வருகிறது. இந்த பகுதி இந்த சூப்பர் பழத்தை வளர்ப்பதற்கு மிகவும் ஏற்றது. உலகளவில் ப்ளூபெர்ரிக்கு அதிக தேவை உள்ளது. இந்த பழத்தின் சுகாதார நலன்கள் மற்றும் சுவையான சுவை ஆகியவற்றால் இந்த தேவை அதிகரித்துள்ளது. இந்த திட்டம் முதலீட்டாளர்களுக்கு நிலையான விவசாயத்தை ஆதரிக்கவும் அதே வேளையில் லாபம் ஈட்டவும் ஒரு வாய்ப்பை வழங்குது என்று நாங்கள் நம்புகிறோம். ஆரோக்கியமான எதிர்காலத்தை வளர்ப்பதில் எங்களுடன் சேருங்க. திமாப்சூர், நாகாலாந்து ப்ளூபெர்ரி வளர்ப்பதற்கு சிறந்த சூழ்நிலைகளை வழங்குகிறது. இங்கு மிதமான தட்பவெப்பநிலை நிலவுகிறது. மண்ணும் வளமானது. பண்ணை போக்குவரத்து வழிகளுக்கு அருகில் அமைந்துள்ளது. இது இந்தியா முழுவதும் சந்தைகளை எளிதாக அணுகுவதை உறுதி செய்கிறது. பண்ணையில் இயற்கை விவசாய முறைகள் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. இதன் பொருள் தீங்கு விளைவிக்கும் பூச்சிக்கொல்லிகள் அல்லது களைக்கொல்லிகள் எதுவும் பயன்படுத்தப்படுவதில்லை. நிலைத்தன்மைக்கான இந்த பிரதிபத்தம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது மற்றும் ஆரோக்கியமான சுவையான ப்ளூபெர்ரிகளை உற்பத்தி செய்கிறது. மொத்தம் திட்ட பரப்பளவு இன்சர்ட் ஏக்கர். இது தனிப்பட்ட முதலீட்டாளர்களுக்காக பங்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பங்கும் இன்சர்ட் ஷேரியா நிலத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு பங்கின் மதிப்பும் இன்சர்ட் வேல்யூ. முதலீட்டாளர்கள் பல பங்குகளை வாங்கலாம். இது நெகிழ்வான முதலீட்டு விருப்பங்களை அனுமதிக்குது. இந்த அமைப்பு இயற்கை ப்ளூபெரி விவசாயத்தில் முதலீடு செய்வதை அணுகக்கூடியதாக ஆக்குது. இது நிலையான மற்றும் லாபகரமான முயற்சியின் ஒரு பகுதியாக இருக்க தனிநபர்களை அனுமதிக்குது. பிரிவு 4 நன்மைகள். இயற்கை விவசாயத்தின் பலன்களை பெறுதல். இயற்கை விவசாயம் சுற்றுச்சூழலுக்கு நல்லது. இது வணிகத்துக்கும் நல்லது. நுகர்வோர் ஆரோக்கியமான நிலையான உணவு விருப்பங்களை கோருகின்றனர். இயற்கை ப்ளூபெரி சந்தையில் அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. இதன் பொருள் முதலீட்டாளர்களுக்கு அதிக வருமானம். இந்தியாவின் வளர்ந்து வரும் நடுத்தர வர்க்கம் ஆரோக்கிய விஷயத்தில் அதிக விழிப்புணர்வுடன் உள்ளது. இந்த போக்கு ப்ளூபெர்ரி போன்ற சூப்பர் உணவுகளுக்கான தேவையை அதிகரிக்குது. இந்த திட்டத்திலே முதலீடு செய்வது இயற்கை மற்றும் ஆரோக்கியமான உணவுகளுக்காக வளர்ந்து வரும் நுகர்வோர் தேவையுடன் ஒத்துப்போகிறது.
பிரிவு சார்ந்து குழு நிபுணத்துவத்தை வளர்ப்பது. இந்த திட்டம் அனுபவம் வாய்ந்த விவசாய நிபுணர்கள் குழுவால் நிர்வகிக்கப்படுகிறது. அவர்கள் இயற்கை விவசாயத்தில் ஒரு சிறந்த எர்ஃபோக்ஸ் பிலான்ஸ் கொண்டுள்ளனர். சமீபத்திய விவசாய நுட்பங்களை செயல்படுத்துவதில் குழு அர்ப்பணிப்புடன் உள்ளது. இது ப்ளூபெர்ரிகளின் உயர்தரம் மற்றும் விளைச்சலை உறுதி செய்கிறது. நவீன வசதிகள் மற்றும் உபகரணங்கள் பண்ணை முழுவதும் பயன்படுத்தப்படுகின்றன. இதில் நீர்ப்பாசன முறைகள் மற்றும் வரிசைப்படுத்தல் மற்றும் பேக்கேஜிங் வசதிகள் அடங்கும். தங்கள் முதலீடு திறமையான கைகளில் உள்ளது என்பதில் முதலீட்டாளர்கள் நம்பிக்கையுடன் இருக்க முடியும். இயற்கை விவசாயத்தின் உயர் தரத்தை நிலைநிட்டு அதே வேளையில் வருமானத்தை அதிகரிப்பதற்கு குழு உறுதி பூண்டுள்ளது. பிரிவு 6 எதிர்காலம். ஒரு மிகப்பெரிய அறுவடை காத்திருக்கிறது. உலகளாவிய ப்ளூபெர்ரி சந்தை அதிகரித்து வருகிறது. இந்தியா இந்த சந்தையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்க உள்ளது. இந்த திட்டம் முதலீட்டாளர்களுக்கு ஒரு அடிச்சல் வாய்ப்பை வழங்குகிறது. இது இந்த அற்புதமான வளர்ச்சி கதையின் ஒரு பகுதியா இருக்க அவர்களை அனுமதிக்கிறது. ப்ளூபெரி பண்ணையில் இருந்து கிடைக்கும் எதிர்பார்க்கப்படும் வருமானம் நம்பிக்கைக்குரியது. ஆர்வமுள்ள முதலீட்டாளர்களுக்கு விரிவான நிதி திட்டங்கள் கிடைக்கின்றன. இந்த திட்டம் ஒரு அரிய சேர்க்கையை வழங்குகிறது என்று நாங்க நம்புகிறோம். இது ஒரு நிலையான எதிர்காலத்துல முதலீடு செய்வதற்கும் கவர்ச்சிகரமான நிதி வருமானத்தை பெறுவதற்கும் ஒரு வாய்ப்பு. இந்த கனவை நனவாக்க எங்குடன் இணையுங்கள்.